ஓம் குருப்யோக நமக. ஓம் சாய்ராம். நான் ஏற்கனவே ஒரு பரிகாரம் கொடுத்துருக்கேன். பணம் சேரலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிற விஷயம், இப்போ இன்னைக்கு வந்து நடக்கிற விஷயம் என்னென்னா, நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்குறாங்க, கல்யாணம் ஆகலை, செவ்வாய் தோஷம் இருக்குது, மாங்கல்ய தோஷம் இருக்குது, என்னென்னமோ தோஷங்கள் எல்லாம் இருக்குது ஜாதகத்துலன்னு சொல்கிறோம். நானும் ஜாதகத்தை எல்லாம் பார்க்குறேன். இதுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வு இருக்குது. நீங்கள் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை, அதாவது 3 மாதம் பண்ணணும் இந்த பரிகாரம். மாதத்தில் வரும் அஸ்த நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வரும். அந்த அஸ்த நட்சத்திரத்தில் துர்க்கைக்கு சிகப்பு வஸ்திரம் சாற்ற வேண்டும். அதாவது துர்க்கைக்கு அபிஷேகம் பண்ணி, எல்லா அபிஷேகம் பண்ணி சிகப்பு வஸ்திரம் சாற்றி, எந்த பெண்ணுக்கு திருமணம் ஆகலையோ அந்த பெண்ணு பேர், நட்சத்திரம், கோத்திரம்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கணும். இப்படி ஒரு 3 மாதம் 3 அஸ்த நட்சத்திரத்தில் செய்தால் நிச்சயமாக திருமணம் கைகூடும். இதில் நான் வந்து நேர்லேயே நான் அனுபவிச்சிருக்கேன் நிறைய விஷயங்கள். இதை சொல்லி நிறைய பேர் என்கிட்ட வந்து இதை நடத்தி கொடுத்து சொல்லி கொடுத்து அவங்களும் நல்லா இருக்காங்க, திருமணம்லாம் ஆயிருக்கு. தடைப்பட்ட எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் இது நடைபெறத்துக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. இதை நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நடக்கும். ஓம் சாய்ராம்.